சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக மீண்டும் உக்ரைனுக்கு ஏவுகணைகள், ட்ரோன்கள் உட்பட ரூபாய் எட்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கோடிக்கு ஆயுத உதவி வழங்க தயாராகும் அமெரிக்கா, ரஷ்யாவிற்கு விழுந்த மிகப்பெரிய அடி, ஒரே மாதத்தில் நாற்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்றி எண்பது வீரர்கள் பலி, சுற்றி வளைக்கப்பட்ட தலைநகரம் துருக்கியை எச்சரிக்கும் ஈராக் பிரதமர், மீண்டும் களத்தில் குதிக்கும் கத்தார், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். தற்போது சர்வதேச நாடுகள் நடுக்கத்தில் இருப்பதற்கு முக்கிய காரணம் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய ஆயுத அனுமதி என்பதை யாராலும் மறுத்துவிட முடியாது. இந்நிலையில் மீண்டும் ரஷ்ய படையெடுப்புக்கு எதிராக போராடி வரும் உக்ரைனுக்கு ரூபாய் எட்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கோடி அளவுக்கான புதிய ஆயுத உதவியை அளிக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆயுத சந்தையில் இருந்து உக்ரைனுக்கான ஆயுதங்களை வாங்குவதற்கு பைடன் நிர்வாகம் ஒப்புக்கொண்டுள்ள தொகையில் மீதமுள்ள இரண்டு புள்ளி இரண்டு ஒரு பில்லியன் டாலரில் தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள இந்த தொகுப்பு சரிபாதியாக உள்ளது. தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மில்லியன் டாலர் தொகையில் லொக்ஹீட் மார்டின் நிறுவனத்தில் இருந்தும் ஆயுதங்கள் வாங்க உள்ளனர். அத்துடன் ட்ரோன்கள் மற்றும் உதிரிப்பாகங்கள் இதில் உட்படுத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்புத்துறை மற்றும் கொள்கை வகுப்பாளர்கள் ஆண்டுதோறும் முன்னெடுக்கும் டீகன் தேசிய பாதுகாப்பு மன்றத்தில் நடந்த சந்திப்பின் போது உக்ரைனுக்கான இந்த ஆயுத உதவி பற்றிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பொதுவாக ஜனாதிபதிக்கு இருக்கும் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அவசர நிலையை கருத்தில் கொண்டு பைடன் நிர்வாகம் அமெரிக்க ஆயுத சேமிப்பிலிருந்து உக்ரைனுக்கான ஆயுதங்களை விடுவித்து வந்துள்ளது. ஆனால் உக்ரைன் பாதுகாப்பு உதவி முயற்சி என ஒதுக்கப்பட்டுள்ள நிதியிலிருந்து புதிய ஆயுதங்களை ஆயுத சந்தையில் இருந்து வாங்கவும் நடவடிக்கை எடுத்து வந்துள்ளது. இது மட்டுமின்றி ஆறு பில்லியன் டாலர் தொகை இன்னமும் ஜோ பைடன் நிர்வாகத்தால் உக்ரைனுக்கு செலவிட ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யா படையெடுப்பை முன்னெடுத்ததன் பின்னர் உக்ரைனுக்கு உதவும் பொருட்டு அறுபத்தி இரண்டு பில்லியன் டாலர் நிதியை அமெரிக்கா ஒதுக்கியிருந்தது. அதிலிருந்தே தவணை முறையில் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் மற்றும் நிதியுதவி என வழங்கி வருகிறது. எதிர்வரும் ஜனவரி மாதம் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வரவிருப்பதனால் இந்த உதவிகள் பெருமளவு குறைக்கப்படலாம் அல்லது நிறுத்தப்படலாம் என்றே அஞ்சப்படுகிறது. இதேவேளை ரஷ்யா அதிகளவு தனது ராணுவ வீரர்களை இழந்து வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீதான போர் தொடங்கியதில் இருந்து இதுவரை ரஷ்யா மிக மோசமான உயிர் பலியை எதிர்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போர் தொடங்கியதன் பின்னர் இப்படியான ஒரு நெருக்கடியை முதல் முறையாக ரஷ்யா எதிர்கொண்டுள்ளது. உக்ரைனில் ரஷ்யா உறுதியுடன் முன்னேறி வந்தாலும் அதற்கான விலையையும் அளிப்பதாக ரஷ்ய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானிய பாதுகாப்பு உளவுத்துறையின் சமீபத்திய மதிப்பீட்டின்படி ரஷ்யா தினசரி சராசரியாக ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு வீரர்களை இழந்தது என்றே குறிப்பிட்டுள்ளது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வெளியான தகவலில் ஒரே நாளில் இரண்டாயிரத்திற்கும் மேல் வீரர்களை ரஷ்யா இழந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது.
வாஷிங்டனை சேர்ந்த அமைப்பு ஒன்று முன்னெடுத்துள்ள ஆய்வில் ரஷ்யா தனது இலையுதிர்கால தாக்குதல்களின் போது சுமார் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூறு வீரர்களை இழந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ரஷ்யாவின் கடும்போக்கு திட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் உக்ரைனில் கைப்பற்றும் ஒவ்வொரு சதுர கிலோமீட்டருக்கும் ஐம்பது வீரர்களுக்கு மேல் பலி கொடுப்பதாக அந்த அமெரிக்க அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் கிழக்கு டொனெட்ஸ்க் பகுதியில் உக்ரைன் வீரர்கள் தொடர்ந்து முன்னேறுவதாகவே தகவல் வெளியாகியுள்ளது. ஆயுதங்கள் பற்றாக்குறை, மேற்கத்திய நாடுகளிடம் ஆயுதங்களுக்காக கெஞ்சும் நிலையிலும் உக்ரைன் தொடர்ந்து போராடி வருகிறது. இருப்பினும் கடந்த சில மாதங்களாக இறப்பு எண்ணிக்கை தொடர்பில் உக்ரைன் தகவல் ஏதும் வெளியிடவில்லை. ஆனால் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலில் குர்ஸ்கில் மட்டும் முப்பத்தி எட்டாயிரம் வீரர்களை உக்ரைன் இழந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்ய ராணுவமானது அதிக உயிரிழப்புகளை எதிர்கொள்ளும் நிலையில் சில ரஷ்ய பிராந்தியங்களில் உக்ரைனுக்கு எதிராக போரிட முன்வரும் தன்னார்வலர்களுக்கான ஊக்கத்தொகை மூன்று மில்லியன் ரூபில், அதாவது முப்பதாயிரம் அமெரிக்க டாலர் வரை உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்து சிரியா நிலவரமும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. இந்நிலையில் ஈராக் பிரதமர் துருக்கி அதிபர் எர்டோகனை சந்தித்துள்ளார் என தகவல்கள் கிடைத்துள்ளன. துருக்கி சிரியாவை கைப்பற்ற போராடி கொண்டிருக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கு தனது ஆதரவினை வழங்கி வருகின்ற நிலையில் ஈராக் சிரியாவின் ஸ்திரத்தன்மை குலைவதை பார்த்து கொண்டிருக்காது எனவும் ஈராக் பிரதமர் தெரிவித்துள்ளார். துருக்கியின் பிரதான ஏற்றுமதி நாடுகளில் ஒன்றாக ஈராக் உள்ளது. ஈராக்கினை பகைத்தால் துருக்கி நிச்சயம் பொருளாதார ரீதியில் பெரும் விளைவுகளை சந்திக்க நேரும் என்பதனால் துருக்கியின் செயல்பாட்டை அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். மூத்த ஈராக்கிய அரசியல்வாதிகள் துருக்கியுடன் அனைத்து வர்த்தகத்தையும் நிறுத்துமாறு அழைப்பு விடுத்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மின்னல் வேகத்தில் முன்னேறும் சிரியா கிளர்ச்சியாளர்கள் படை தலைநகரை சுற்றி வளைக்க தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் தலைநகரில் இருந்து வெளியேறவில்லை என சிரியா ராணுவம் உறுதிபட தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தலைநகர் டமாஸ்கஸை சுற்றி வளைக்கும் இறுதிக்கட்ட பணியை நமது படைகள் தொடங்கிவிட்டன என்று கிளர்ச்சியாளர்கள் தளபதி ஹசன் அப்தெல் கானி தெரிவித்துள்ளார். இதனிடையே சிரியா ராணுவம் உயிருக்கு பயந்து தலைநகருக்கு அருகிலுள்ள முகாம்களில் இருந்து தப்பியோடியதாக வெளியான தகவல்களை பாதுகாப்பு அமைச்சகம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. தலைநகரை சுற்றி அரண் போல ராணுவம் நிலை கொண்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்து காசா நிலவரத்தை பொறுத்தவரையில் ஒருபுறம் போர், மறுபுறம் அமைதிக்கான பேச்சுவார்த்தைகள் என்றே செல்கிறது. பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றதே தவிர அதற்கான ஒரு சரியான வழி பிறந்த பாடில்லை. இந்நிலையில் இஸ்ரேல் காசா அமைதி பேச்சுவார்த்தையில் இருந்து விலகிய கத்தார் மீண்டும் அமைதி பேச்சுவார்த்தையில் தன்னை இணைப்பதாக தெரிவித்துள்ளது. கத்தாரின் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானி அறிவித்தபடி காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியஸ்தம் செய்ய கத்தார் மீண்டும் ஒப்புக்கொண்டுள்ளது என தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ள தரப்பினரிடமிருந்து தீவிரத்தன்மை இல்லாததை காரணம் காட்டி கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பு கத்தார் மத்தியஸ்த முயற்சிகளை இடைநிறுத்தியதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தையில் குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மீண்டும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் கத்தாரின் முடிவு புதிய வேகத்தால் உந்தப்பட்டதாக ஷேக் முகமது வலியுறுத்தினார். கத்தார் பிரதம மந்திரி தனது உரையில் காசாவில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடியை எடுத்துக்காட்டி அதன் விளைவு அண்டை நாடான லெபனான் மற்றும் சிரியாவிற்கும் பரவி வருவதாக வலியுறுத்தினார். காசா மக்களின் துன்பங்களுக்கு முடிவு கட்ட எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டிய அவசர தேவையை அவர் அடிக்கோடிட்டு காட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.